வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, செவன் வார் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ நம்மளுக்குள்ள பேச மறுபடியும் மேட்ச் அடிச்சாச்சு. சரி, யார் அடிச்சிருக்கா? கிங்கஜி அடிச்சிருக்காரு. இது வேறு. ஓகே, நம்ம இப்போ பதினாலாவது டவுனால் நம்ம இன்னைக்கு அடிக்க போகிறோம். அதாவது பதினொன்று. சரி, ஈஸியான பேஸு. இப்போ வீடியோ பார்க்கணும், லைக் பண்ண லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் அப்புறம் வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஐயோ, டொனேட் இல்லாமல் வந்துட்டேனே, சூப்பராக. டொனேட் இல்லாமல் வந்துட்டியா? KGMP டொனேட் பண்ண நல்லா இருந்திருக்கும். இருக்குதா? வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய். வெளில வேஸ்ட் பண்ணல. நம்ம செவன் நாள் தான் முடிஞ்சுது. நம்ம தான் இந்த இதில் அடிச்சாச்சு. அப்புறம் இந்த எட்டு ஆறு இந்த எட்டு அட்டாக்குன்னு டெய்லி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது ஸ்டாரு அது எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்து போடணும். எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சு. நெக்ஸ்ட் யார் அடிக்க? இங்கே அடிக்கிறது நம்ம டீம் எடுத்தானே. யார்? நம்ம டீமில் ஏகே பைஸ் அடிக்க பாருங்க. இது அடிச்சா மூணு ஸ்டார் அடிச்சிருந்தா வச்சிருக்காங்க. இந்த இதில் நம்ம தான் ஜெயிப்போம் முடியும். அதாவது இந்த வாரில் செவன் வாரில் எப்படி நம்ம தான் ஜெயிப்போம். தண்டர் ஒரே ஒரே ஸ்பெல் தான் ஏதோ பெஸ்ட்டு தோணுதுங்க. ட்ராகன் அழிஞ்சிட்டே போகுது. பலூன் அனுப்பி அடிச்சிடும் நாளைக்கு. ஒரே அவ்வளோதான், முடிஞ்சு. மூணு ஸ்டார் கன்ஃபார்ம். முடிஞ்சு. ராஜாராணி இறக்கி ராணி இறக்கி விடலண்ணே இதில். ஓகே, இது மூணு ஸ்டார் நம்ம டீமில் அடிச்சு இருபத்தி நாலு ஸ்டார் அடிச்சிருக்கோம். அதாவது எட்டு அட்டாக்கு, ஒரு ரெண்டு அட்டாக்கு என்ன பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. வந்து அட்டாக் பண்ணியாச்சு. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye, see you, tata.